சாதாரண தோற்றத்தில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். இன்னமின் இபாதில்லா, அல்லாஹ்வின் அடிமைகள் சிலர் இருக்கின்றனர். லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரா, அவர்கள் மட்டும் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு இது நடக்கும் என்று சொன்னால் அல்லாஹ் நடத்தி காமிச்சிருவான். பவர் பாருங்க, கசம், அந்த சத்தியத்தின் மீது இருக்கக்கூடிய பவர், அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆற்றல், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இது நடக்கும் என்று சொல் நடக்கும். ஹஜரத் உமர் சொன்னார்கள், வெற்றி கிடைக்கும். கிடைச்சிச்சா இல்லையா? காலித் இப்னு வலீத் யாரு? சைஃபுல்லா, அல்லாஹ்வின் மகத்தான வாள். ரசூலுல்லாஹ் தான் அந்த வாளை முழுங்கினாங்க. போய் பிஸ்மில்லா அடி என்றார்கள். காலித் இப்னு வலீத் தொட்ட எந்த போரும் தோல்வியில் முடிந்ததே இல்லை. 3 லட்சம் படை வீரர்கள் இருப்பார்கள், 20,000 வரை கூட்டு போய் முடிச்சுட்டு வந்துருவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய துஆ பரக்கத். ஒரு கட்டத்துல ஏறிக்கிட்டே போகுது. காலித் ரலியல்லாஹு பத்தி எல்லாரும் புகழ் உலகம் ஃபுல்லா பரவுது. காலித் வேற லெவல், காலித் அடிச்சுக்கவே முடியாது. அவர் தொட்டார்னா போர் எந்த போரா இருந்தாலும். உமர் எல்லாம் பாக்குறாங்க, சரி இல்லையே, அல்லாஹ்வுடைய புகழ் போற வேண்டிய இடத்துல ஒரு மனுஷன், அவர் பெரிய மகானாவே இருக்கட்டும், ஆனா அல்லாஹ்வை பத்தி புகழ வேண்டிய இடத்துல காலிதினுடைய இது தன்மை எது சரியில்லையே, இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க ஒரு சஹாபிய. அவர் ஆக நோஞ்சா சஹாபி. அவர்.